அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன அலா சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹ் தபாரக வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீமுல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம் வலா யஜிதூன ஃபீ சுதூரிஹிம் ஹாஜத்தன் மிம்மா ஊது வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலௌ கான பிஹிம் ஹஸாஸா வமன் யூக ஷுஹ்ஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். ஸதகல்லாஹுல் அஸீம். கண்ணியத்தில் அல்லாஹ்வுடைய அருளை, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் 23 நோன்புகளும் 24 தராவிகள் நோன்புகளை நோற்பதற்கும் தராவியை தொழுவதற்கும் தௌஃபீக் வழங்கி அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இதனை கபூல் செய்வானாக. இன்றைக்கு ஓதப்பட்ட ஹஷர் என்ற அத்தியாயத்தின் 9வது வசனம், யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம், ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களை அவர்கள் நேசிக்கின்றார்கள். மக்காலிருந்து மதீனாவுக்கு வந்த அந்த முஹாஜிரின்கள், ஹிஜ்ரத் செய்தவர்களை முஹாஜிரின்கள் என்று சொல்வார்கள், முஹாஜிர் சஹாபா. இவர்களை நேசிக்கின்றார்கள். யார் நேசிக்கிறா? அன்சாரி சஹாபா நேசிக்கிறார்கள், மதீனத்து சஹாபிகள் நேசிக்கிறார்கள்.
फरीद दलवी साहब ना, दलवी साहब उनका जो बहुत सीरियस हॉस्पिटल में है और दुआ करने के लिए बोले फरीद दलवी करके उसके नाम हॉस्पिटल में घर में सब परेशान हैं, दुआ करने के लिए।
சின்ன வருத்தமான செய்தி, ஃபரீத் தல்வி சாஹேப் என்று நம்ம மகளார் இருக்கிறாங்க. அவருடைய மகனாருக்கு உடம்பு சரியில்லாமல் சீரியஸாக இருக்காங்களாம். வீட்டில் குடும்பத்தார்கள்லாம் ரொம்பவும் ஒரு கவலையில் இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அவருக்கு ஷிஃபாயை கொடுப்பானாக, ஆஃபியத்தை கொடுப்பானாக, சுகத்தை கொடுப்பானாக, நீண்ட ஆயுளை கொடுத்து நல்ல அமல் புரிவதற்கு தௌஃபீக் செய்வானாக. அப்போ ஹிஜ்ரத் செய்து வந்த சஹாபாக்களை மதீனத்து அன்சாரிகள் நேசித்தார்கள், பிரியம் வைத்தார்கள். வலா யஜிதூன ஃபீ சுதூரிஹிம் ஹாஜத்தன், அவர்களுக்கு ஏதாவது செய்தாலும் இவர்கள் எந்தவித பொறாமை கொள்ள மாட்டார்கள். எது கொடுத்தாலும் கொடுத்தா பொறாமை கொள்ள மாட்டார்கள். இன்னும் வஅலா வயூசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, இவர்கள் என்ன தேவை இருந்தாலும் அவர்களை முற்படுத்தியே இருப்பார்கள் என்று அல்லாஹ் பாராட்டிட்டு கடைசியாக வமன் யூக ஷுஹ்ஹ நஃப்ஸிஹி, யார் தன்னுடைய ஆத்மாவை கஞ்சத்தனத்தை விட்டு பாதுகாத்து கொண்டாரோ, கஞ்சத்தனத்தை விட்டு பாதுகாத்து கொண்டாரோ, ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் உண்மையான வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் முடிக்கிறான். இந்த வசனம் இறங்கியதற்கு சபபு நுஸூல் குறிப்பிடுறாங்க. என்ன சொன்னால், அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஒரு ஹதீஸை. என்ன சொன்னால், ஒரு சஹாபி வந்து, ஒரு மனிதர் வந்து சல்லாசிட்ட வந்து, யார் சொல்லா ரொம்ப பசிக்குது, அதனால் இருந்தால் கொடுங்க, ரொம்ப பசிக்குதுன்னா. ஏன்னா இஸ்லாத்துடைய ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப வறுமையான காலம், வறுமையான. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறான்னு சொன்னால், இவரை இன்றைய இரவு விருந்து கொடுப்பவர் யாராக இருக்கிறீங்களா அப்படின்னு சஹாபாக்கள் பார்த்து கேட்குறாங்க. யார் பதில் சொல்ல, ஒரு அன்சாரி சஹாபின்னு சொல்கிறாங்க, யார் சொல்லா இன்றைய இரவு அவருக்கு நான் விருந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூட்டுட்டு போகிறாங்க. கூட்டுட்டு போய் வெளியே ஒரு இடத்துல வீட்டில் ஓரமாக உட்கார வச்சுட்டு மனைவிட்ட போய் பேசுகிறாங்க. இன்றைக்கி என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்தாளியை நான் கூப்பிட்டு வந்திருக்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்தாளியை கூட்டிட்டு வந்திருக்கிறேன், இதெல்லாம் இருக்கான்னு சொன்னால், இந்த மனைவி சொன்னாங்க, இருக்கிற உணவு பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இருக்கும், அது பிள்ளைகள் மட்டும்தான், நீங்களாம் பட்டினி தான் அவங்களும். அப்போ அந்த சஹாபி சொல்கிறாங்க, எப்படியாவது பிள்ளைகளை உணவு கொடுக்காம சமாதானப்படுத்தி ஏதோ விளையாட்டு காட்டி தூங்க வச்சிரு, பட்டினியாவே தூங்க வச்சிரு. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்தாளி வந்திருக்கிறான். சரி, இப்போ நாம் சாப்பிடாம அவர் கொடுத்தா அவர் சாப்பிட மாட்டார். அதனால் விளக்கு எரிவதை எரிதறி நீ சரி செய்வதை போன்று அணைச்சிரு, சாப்பாடெலாம் வச்சுட்டு விளக்கு அணைச்சிரு, அவர் சாப்பிட்ருவார். அதே போல் அவர் சாப்பிட்டுட்டார். அந்த இரவு கழிஞ்சிச்சு, சாப்பிட்டுட்டு போயிட்டார். மறுநாள் ஃபஜருக்கு சஹாபி ஃபஜருக்கு போகிறாங்க பசியோடு. இப்போ சல்லாசன் சொல்கிறாங்க, நேற்று இரவு உங்கள் இரண்டு பேர்கள் மீது, கணவன் மனைவி மீது அல்லாஹ் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தான், சந்தோஷம் அடைந்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கணும். இவர்கள் தன்னுடைய நலனை பார்ப்பதில்லை, சுயநலத்தை பார்ப்பதில்லை. அந்த அன்சாரிகள் பிற நலனே அவர்கள் கருதுவார்கள், பிறருக்கே உதவி செய்வார்கள் என்று இந்த வசனத்தை அல்லாஹ் அந்த அன்சாரி சஹாபிக்கு மட்டுமில்லை, எல்லா அன்சாரி சஹாபிகளையும் பாராட்டி சொல்கிறான். ஆனால் தான் அவர்களுக்கு அன்சார் உதவி செய்யக்கூடியவர்கள் என்று அந்த பட்டத்தையே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட இன்னொரு இடத்துல சொல்லும்போது என்ன சொன்னால், முஹாஜிர்களுக்கு கொடுத்தாலும் இவர்கள் பொறாமைப்பட மாட்டாங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். இது எப்படின்னு சொன்னால், எந்த ஒரு கனிமத்து பொருள் வந்தாலும் எங்கேருந்து வந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல முஹாஜிர்கள் கொடுப்பாங்க. ஏன்னா மக்கால எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவங்க, கோடிக்கணக்கான சொத்து, லட்சக்கணக்கான சொத்துக்களை இஸ்லாத்திற்காக வேண்டிய அப்படியே அப்படியே விட்டுட்டு வந்தவர்கள். அதனால் முதல்ல அவர்களுக்கு தேவையாக இருக்கும். இவர்கள் ஊர்வாசிகள், இவர்கள் இந்த ஊரை சார்ந்தவங்க, அதனால் அவங்களுக்கு அவ்வளோ தேவைப்படாது. முதல்ல அவர்கள் கொடுப்பார்கள். அப்படி கொடுத்தாலும் அந்த சஹாபாக்கள் பெருமையாக கருதுவாங்க, முதல்ல கொடுங்க யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி முஹாஜிர்களை ஊக்கப்படுத்துவார்கள். இப்போ இந்த ஆயத்திலிருந்து என்ன நம்ம விளங்குச்சுன்னா, பிறர் நலனை நாடணும். இஸ்லாம் பொறுத்த வரைக்கும் சுயநலம் அல்ல. நமக்கு மட்டும் சாப்பிட்டா போதும், நான் மட்டும் சுகமாக இருந்தால் போதும் என்ற கருதக்கூடிய மார்க்கம் அல்ல.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொல்லும்போது பெண்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் சமைக்கும் போது உங்களுடைய சால்னாவில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் போட்டுருங்க, போட்டுட்டு பக்கத்து வீட்டுக்கு நீங்கள் அந்த சால்னாவை கொடுத்தாங்க. இதுதான் இஸ்லாம். இருக்கோ இல்லையோ அண்டை வீட்டுக்கு நீங்கள், அது யாராக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், காஃபிராக இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்கக்கூடாது, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான். அப்போ பிற நலனை நாடணும். ஒரு ஹதீஸில் வருது, ஸல்லல்லாஹு சொன்னாங்க, என்ன சொன்னால், யாராவது ஒரு முஸ்லீமுடைய தேவையை நிறைவேற்றுறதுக்காண்டி அவர் புறப்பட்டு போகிறார். போகும்போது சுமார் 75,000 மலக்குமார்கள் அவருக்காண்டி இறகுகளை விரிக்கிறாங்க, விரிச்சிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் நடங்கன்னு சொல்லி அது மேலே நடங்க. நடந்து போய் அந்த தேவை, தன்னுடைய முஸ்லிமான சகோதரி தேவை நிறைவேற்றி விட்டால் ஒரு ஹஜ்ஜு ஒரு உம்ரா செய்த நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறான் என அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாதாரண ஹஜ்ஜுக்கு போகாம நன்மை, ஹஜ்ஜுக்கு போகாம. அதனால்தான் ஆதி காலத்தில் சில இறைநேசர்கள் ஹஜ்ஜுக்கு போகும்போது ஏதாவது தேவைன்னு கொடுத்துட்டு ஹஜ்ஜுக்கு போகாமல் வந்திருக்கிறான். எந்த அளவுக்கு சொன்னால், அதாவது அப்துல்லாஹி பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி வரலாறு வருது. அவர்கள் ஹஜ்ஜுக்கு புறப்படுறான். அப்துல்லாஹி முபாரக் எப்படிப்பட்டவங்க சொன்னால், முஹத்திஸ், ஹதீஸ் முறியார்கள், முஃபஸ்ஸிர், குர்ஆன் முறியார்கள், மிகப்பெரிய செல்வந்தர். அவங்க போகும்போது கூட போகிறாங்க. போகும்போது இவர்கள் அவருடைய கூட்டம் முன்னாடி போகுது, இவர் பின்னாடி போகிறான். பின்னாடியே போகும்போது கூட்டத்தில் ஒரு கோழி இறந்து போச்சு. மையத்தான கோழி சாப்பிடக்கூடாது இல்லையா? அது தூப்படி சொல்லி அந்த பாய்க்காலில் போட்டுறாங்க. போட்ட அடுத்த நிமிஷம் பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க. யார்? அப்துல்லா முபாரக். போட்டதை பார்க்குறாங்க. திடீர்னு எங்கேருந்தோ ஒரு பெண், கன்னி பெண், சின்ன பெண் வந்து அந்த கோழியை கோழி மேலே துணி போட்டு வேகமாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. உடனே அதை பார்க்குறாங்க, செத்த கோழி அந்த பொண்ணுக்கு எதுக்கு? உடனே தன்னுடைய கூட்டத்தை இங்கே இருங்க சொல்லி உட்கார வச்சுட்டு அந்த ஊரில் போயிட்டு என்னென்ன அடையாளம் சொன்ன பொண்ணு வீடு அது, அந்த பெண்ணுடைய வீடு, எல்லாரும் அங்கே காட்டுறாங்க. போனாங்கன்னா அந்த கோழியை அறுத்து சுத்தப்படுத்தி இறைச்சியை எடுத்துருக்குறாங்க சாப்பிட்றதுக்காக. அப்போ போய் சலான்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணு, வயசான பெண்ணு, அவ 3 மகள்கள், முகன். அப்போது என்னம்மா ஏன் அந்த இறந்த கோழியை கொண்டு வந்தீங்க? இல்லை, இது உங்களுக்கு ஹராம், எங்களுக்கு ஹலால், எங்களுக்கு வேறு உணவே இல்லை. ஒரு பயண கூட்டம் எதனா போட்டு போனால் அதை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம், வேறு வழி இல்லை. எனக்கு கணவர் இல்லை, என் சொந்தங்களும் இல்லை, இந்த 3 பிள்ளைகளை வச்சுட்டு நானே இப்படி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது அப்துல்லா முபாரக் ரஹ்மத்துல்லாஹி கண்களை கண்ணீர் வந்து, உம்மத்தை முஹம்மதியா சல்லாசனுடைய உம்மத்தில் இப்படியுமா சொல்லிட்டு தன்னுடைய கூட்டத்தார்களை ஹஜ்ஜுக்கு போகிற காசுலாம் கொடுங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் வசூல் பண்ணி தண்டை இருந்ததை ஒட்டு மொத்தமாக அந்த பெண்ணிடத்தில் கொடுத்து உங்கள் 3 மகளுக்குள்ள நிக்காவை தாராளமாக நடத்துங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு இதுதான் ஹஜ்ஜுன்னு சொல்லி திரும்பி வந்துட்டாங்க. பிறர் நலன் நாடுதல் இஸ்லாம். அதனால தான் நம்ம வரலாறு சொல்லுது, ஒரு பூகம்பமோ ஒரு மழை காலம் வந்தாலும் முஸ்லீம்கள் முன்னமே நிற்கிறான். இதான் இஸ்லாம் கற்றுக் கொடுத்தது.
ஹாஜா அதாவது கரீப் நவாஸ் அஜ்மீர் நாயகத்தை பற்றி வரலாறு கேள்விப்பட்டிருக்கலாம். அவங்க வந்து தன்னுடைய குருவட்ட சிஷ்டியாக இருக்கும்போது அவங்க குரு சொன்ன ஒரு சமயம், ஃபஜ்ரு தொழுகைக்கு யாரெல்லாம் இன்றைக்கு ஜமாத்தோடு கலந்து கொள்கின்றார்களோ அவர்களுக்கு சுவர்க்கத்துக்குன்னு நான் துவா செய்கிறேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் இது யாராவது வெளியே சொன்னால் நரகம்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அப்படி அடுத்த நாள் ஃபஜ்ருக்கு பார்த்தா பள்ளி முழுதும் ஊர் ஃபுல்லாக வந்துருச்சு ஃபஜ்ருக்கு. ஒரு ஷேഖுடைய துவா அல்லாஹ் கபூல் செய்வான், கிடைக்கும், வந்துருச்சு. எல்லாம் தொழு முடிச்சு போயிட்டாங்க. மற்றவங்களாம் சிஷியர்லாம் பார்த்தீங்களா, நீங்கள் சொல்ல வேணா சொன்னீங்க, இந்த கார்த்தி யார் பண்ணியிருப்பா? ஹாஜா தான் பண்ணியிருப்பார். யார் பண்ணியிருப்பார்? ஹாஜா. இந்த ஹாஜா இல்லை, அது ஹாஜா இல்லை, ஹாஜா முயின் சிஷ்தி அஜ்மீர் ஹாஜா. உடனே அவங்க கூப்பிட்டு ஷேக் கேட்டாங்களா, ஏன்ப்பா சொன்னேன், நான் என்ன சொன்னேன்? சொன்னால் நரகம்தான். இப்போ அவங்க சொன்னாங்க, எல்லாரும் நரகத்து போய் நான் சொர்க்கத்து போகிறது எனக்கு இனிப்பல்ல, எனக்கு இன்பம் அல்ல. எல்லாரும் சொர்க்கம் போய் நான் நரகம் போகிறேன், அல்ஹம்துலில்லாஹ், அது வேற. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருமே சுவர்க்கம் பெற வேண்டும். இப்போ பிறர் நலன் நாடுவதுதான் இஸ்லாமிய கலாச்சாரம். அது யாராக இருக்கட்டும், அதுதான் நமக்கு உணர்த்தி காட்டுது. அவன் செய்கிறான் செய்யல நமக்கு கவலை இல்லை. கண்ணியத்தில் முடியாது. இன்னொரு ஹதீஸில் சல்லா சொல்லும் ஒரு சல்லா சொல்லும்போது இப்படி சொன்ன அழகா, அதாவது சாலிம் இருக்கிறார்கள், மன் கான ஃபி ஹாஜத்தின் அஹீஹி கானல்லாஹ் ஃபி ஹாஜத்திஹி. யார் தன்னுடைய முஸ்லிமான சகோதரருடைய தேவை நிறைவேற்றுகின்றாரோ அவருடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி கொண்டிருப்பான். ஒரு தேவையை கொடுத்தா இவர் தேவையை அல்லாஹ் யார் அல்லாஹ் நிறைவேற்றான், உடனே கிடைச்சிரும். இன்னொரு சமயம் சல்லாசுடைய பேர குழந்தை இமாம் ஹசன் ரதில்லா அவர்கள் காபத்துல்லா தவாஃப் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. செஞ்சுட்டே இருக்கும்போது 1-2 சுற்று போச்சு. சுற்று போனோன்னா ஒரு நண்பர் வேகமாக வந்து, வாங்க வாங்க நம்ம 2 பேரும் சேர்ந்து ஒரு நண்பருக்கு உதவி செய்யணும், இணைஞ்சு செய்யலாம், ரொம்ப தேவையாக இருக்குன்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறாங்க. அந்த தவாஃபை விட்டுட்டு போயிடுறாங்க. இது இன்னொருத்தர் பார்த்துட்டே இருக்கார். அவங்க போய் என்ன செய்கிறாங்க, காரெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ஹசனில் வந்தோடனே இந்த இன்னொரு நண்பர் பார்த்துட்டு இருந்தார்ல, வந்து ஏன் எங்கே போனீங்க, தவாஃபை விட்டுட்டு போட்டீங்களே? சொன்னால் ஒரு தேவை இருந்துச்சா போனேன். இல்லை தவாஃபை ஏன் விட்டுட்டு போனீங்க? இப்போ ஹசன்ல சொன்னாங்கன்னா, இந்த தவாஃபை விட அந்த சகோதரருடைய தேவை நிறைவேற்றணும் பார்த்தீங்களா, அதை பற்றி சல்லா சொல்லும் போது ஒரு ஹஜ்ஜு உம்ரா நன்மையை அல்லாஹ் வழங்குறான். இந்த தவாஃபோட எனக்கு ஹஜ்ஜு நன்மை கிடைச்சிருச்சு, உம்ரா நன்மை கிடைச்சிருச்சு, இந்த தவாஃபை மீண்டும் நான் தொடர்கிறேன்னு சொல்லி செய்தார் என்று ஹசன்லாவுடைய வாழ்க்கை வரலாறுல குறிப்பிடுகிறான். கண்ணியத்துக்குரிய யாருலே, இதுதான் இஸ்லாம். இதற்கு இன்னொரு உதாரணம் காட்டலாம். என்ன சொன்னால், பேரிட காலங்களில் நம்ம உதவி செய்கிறோம் இல்லையா? இதுக்கு முன் உதாரணம் யூசுப் அலி இஸ்லாம். யூசுப் அலி இஸ்லாம் அவர்கள் ஆரம்பத்தில் 7 வருஷம் செழிப்பான வருஷம். அந்த செழிப்பான வருஷத்தில் எல்லாம் போக தானியங்களை சேமித்தார், தானியங்களை சேமித்தார். ஏன்னா கனவு கண்டுட்டாங்க, முதல் 7 வருஷம் செழிப்பாக இருக்கும், அடுத்த 7 வருஷம் பஞ்சம் ஏற்படும். அதனால் 7 வருஷம் சேர்த்துட்டாங்க. அடுத்த 7 வருஷத்தில் அந்த பஞ்சம் ஏற்படும் போது எல்லா மக்களுக்கு தானியங்கள் வழங்கினாங்க. இந்த வழங்குறதுனால தான் தந்தையும் மகனும் சேருவதற்கு தாமதமாச்சு.
இல்லாட்டி உடனே சேர்ந்துருப்பாங்க. 80 வருஷம் பிரிஞ்சிருக்கிறாங்க. யாருது? யாக்கூப் அலி இஸ்லாமும் யூசுப் அலி இஸ்லாம். ஆன்மீக அரசர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் பிரித்ததற்கு காரணம் என்ன சொன்னால், யாக்கூப் அலி இஸ்லாம் தொழுதுருந்தாங்களாம். தொழுதுருக்கும் போது யூசுப் அலி இஸ்லாம் பிள்ளையை குழந்தை அப்படியே போச்சான். போனோடனே தொழுகனுடைய பார்வை எங்கே போயிடுச்சு? பிள்ளை மேலே போயிடுச்சு. என் பிள்ளை எவ்வளோ அழகு, எனக்கு தொழுதுட்டு இருக்கிற உன் பார்வையை கவனம் எங்கே போச்சு? பிரிச்சா அல்லாத்துல 80 வருஷம். எந்த குழந்தை மீது நீங்கள் அபரிதமான அன்பு வச்சுட்டு என்னுடைய இபாதத்திலே நீங்கள் சிதை கவனம் போச்சோ 80 வருஷம் பிரிச்சான்னா அந்த 80 வருஷம் சேர்ற நெருக்கம். ஆனால் இருந்தால் யூஸ் சொல்லியிருந்தாங்க, இப்போ சேரல. முதல்ல மக்களுக்குள்ள தேவை நிறைவேற்றும், தானியங்கள் கொடுத்து அந்த பஞ்சத்தை போக்கணும், அதற்கு பிறகுதான் சேர்த்தாங்க. சேரும்போது கூட சொன்னாங்க, அழுதாது என் தந்தைக்கு கண் பார்வை போயிடுச்சு. அப்போது யூசுப் அலி தன்னுடைய சட்டையை கழட்டி கொடுத்தாங்க. கழட்டி கொடுத்து இந்த சட்டையை உங்களுடைய தந்தையினுடைய முகத்தில் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த சட்டையை தந்தையினுடைய முகத்தில் போட்டோன்னே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், பார்வை வந்துருச்சு. அப்போ உடனடியாக தந்தை கூட்டு வராங்க பார்க்கறதுக்காண்டி. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே குதிரையில் அப்படியே வராங்க. தந்தை நிற்கிறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இறங்க போகிறாங்க. இறங்க முன்னாடி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து வேகமாக இறங்குனாங்க. தந்தை நிற்கின்றார் கீழே, நீங்கள் எப்படி மேலே உட்காரலாம்? அதவு இல்லை, முதல்ல இறங்குனாங்க. இறஞ்சி சந்தித்தாங்க. அப்போ சந்திப்பதை தள்ளி போட்டதுக்கு காரணம் மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்யணும். இதான் பிறர் நலன் நாடுதல், இதுதான் இஸ்லாம். நமக்கு சுயநலம் எப்பவுமே இருக்கக்கூடாது, சுயநலம் எப்பொழுதும் இருக்கக்கூடாதுன்றது தான் இந்த வசனத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. ஒரு சமயம் அன்னை ஆயிஷா அவர்கள் செல்லாசன் கேட்டாங்க, யார் சொல்லா, யாராவது கேட்டு மறுக்கக்கூடாத பொருள் எது? கேட்டு சொல்ல சொன்னாங்க, தண்ணீர், நெருப்பு, உப்பு. நாங்கள் இது கேட்டால் மறுக்கக்கூடாது. தண்ணி கொடுங்க கொடுத்துடணும், நெருப்பு கொடுங்க, இப்போ நெருப்பு இல்லை, கேஸ் சிலிண்டர் கொடுங்க, என்ன கொடுங்க, இப்போ நெருப்புக்கு இல்லை, இப்போ யாரா சிலிண்டர் தெரிஞ்சு போச்சு இருக்கு நம்மகிட்ட, இல்லைங்க எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு நாள் தான் கொடுங்க முதல்ல. அதே போல் உப்பு. அப்போது ஆயிஷால கேட்டாங்க, தண்ணீர் சரி, தாகம் எடுக்குது கொடுக்கணும், நெருப்பு எதுக்கு யாரை சொன்னாங்க? எல்லாம் சொன்னாங்க, அந்த நெருப்பை கொண்டு அவர்கள் என்னென்ன சமைக்கின்றார்களோ அந்த சமையலுடைய உணவு பதார்த்தங்கள்லாம் எவ்வளோ ருசியாகுதோ அதுலேருந்து ஒரு நன்மை கிடச்சிட்டே இருக்கும், நன்மை கிடச்சிட்டே இருக்கும். உப்பு எதுக்கு யாரை சொல்லலாம்? எல்லாம் சொன்னாங்க, உப்பு, அந்த உப்பை கொண்டு போய் சுவைக்காண்டி போடும்போது அந்த உணவு சுவை ஆகும்போது அவர்கள் உண்ண உண்ண இவர் கொடுத்தவருக்கு நன்மை சேர்ந்து கொண்டே இருக்கும் என அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு குறிப்பிட்டார்கள். இந்த வசனத்தை நமக்கு என்ன சொன்ன படிப்பின, பிறர் நலன் நாடுதல், இதுதான் இஸ்லாம் முஸ்லிமுக்கு அடையாளம். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட இந்த பாக்கியத்தை நமக்கு வழங்குவானாக, சுயநலம் இல்லாமல் ஆக்குவானாக.
24ஆம் நாள் தராவி தொழுதலுடைய நன்மை பற்றி ஸல்லல்லாஹு சொல்லும்போது, தாவத்தும் அர்பஉ இஷ்ரூன தாவத்தும் முஸ்தஜாபத்தும், 24 துவாக்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். 24 துவா யார் கேட்டாலும் இன்றைக்கு தொழுதவர்கள் கேட்டால் அல்லாஹ் கபூல் செய்கிறான், ஒப்புக்கொள்கின்றான், பதிலளிக்கின்றான். அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.